ஒரு மாதம் வேணே இப்போ கொஞ்சம் இப்படி தான் இருக்கும் ப்ரோ, போக தெரியாதுல்ல. அப்படியா?
அது செய்யறதுக்கு ஆட்கள் இருக்கிறோம்.
ஆ, இப்போதைக்கு இல்லை.
இப்போதைக்கு இல்லை.
இல்லை சொல்ல பத்தாது. பொறாம எங்க நிற்கிறார்?
உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறது எனக்கு தெரியுமே.
அதானே.
மட்டாரும் பண்ணாத உன் கூட வாரேன், எப்போதும் என்ன நான் உனக்காக.
சரி, வணக்கம். என்ன பேர்?
அது
கஜூரன். சரி, கஜூரன் அண்ணாக்கும் போது இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். வாழ்க்கையில் எப்படி போகுது?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா போகுது.
நல்லா போகுதா? நல்லா இருக்கா? நல்லா போகுதா? இன்னைக்கு என்ன கூப்பிட்டு வச்சு சரிங்களா? பர்த்டே பெருசா
இப்போ சின்ன கேக் கொண்டு போகட்டும்.
கேக் கொண்டு விட்டோம். ஆனால் ஆக்கள்லாம் இருக்குதான் கேட்குறேன். நல்லா சாப்பாடு தான் போடுறீங்களா?
ஃப்ரெண்ட்ஸ் ஆகலாம் இல்லை, ஃப்ரெண்ட்ஸ் ஆகலாம் இல்லை.
இந்த சாப்பாடா போட சாப்பிடுறேன்.
சாப்பாடு இருக்குதான்
இருக்கு சாப்பாடு. என்ன சாப்பாடு?
ஐயா, வீட்டுக்காரர் தான் பார்க்கணும்.
வீட்டுக்காரர் சொல்லுங்க. வீட்டுக்கு யார் வீட்டுக்காரர்? இங்கே வாங்க வீட்டுக்காரர் வாங்க. என்ன சாப்பாடு இன்னைக்கு? என்ன நீங்கள் பிறந்தநாள் அப்படி வழியாகிங்க? பிறந்தநாள் பொடியா சும்மா சும்மா இருக்கார். நீங்கள் வடிவாகிட்டீங்க. யாருக்கு பிறந்தநாள் இன்றைக்கு? சரி வாங்க வாங்க. வடிவாகிட்டு சோடியா வரும்னா வந்துடும் தனி கூட. ரைட். சரி, கல்யாணம் ஆகி பூசா இப்போ எத்தனை நாள் ஆச்சு?
ம் ஒரு மாதம்.
ஒரு மாதம் வேணே. இப்போ கொஞ்சம் இப்படி தான் இருக்கும் ப்ரோ, போக தெரியாதுல்ல. சரி, இப்போ வாழ்த்துக்கள் ரெண்டு பேருக்கும். முதல்ல திருமண வாழ்த்துக்கள். கல்யாணத்துக்கு வர முடியல, கொஞ்சம் பிஸியாக இருந்தனா சொன்னீங்க கல்யாணத்துக்கு ஓ பண்ணுறீங்க.
ஆ, நன்றி. சொன்னா இருக்க மாட்டேங்கிறேன் சொந்தக்காரங்க.
அவன் எனக்கு தெரியாதே, யாரும் என்ன சொல்லல கல்யாணத்துக்கு, கவலையா இருக்கு.
அது சரி
அது சரி, இனிமேல் சொல்லுங்க.
சரி சரி, நம்பர் தந்துருவோம்.
இன்னொரு வாட்டி கல்யாணம் தான் சொல்ற உலகம் இல்லையா? இன்னொரு வாட்டி கல்யாணம் தான் சொல்லுங்கன்னு ஓன்றீங்க நீங்க.
அது
சரி, கொஞ்சம் கேரளா போயிருப்போம். இன்றைக்கு எத்தனாம் தேதி?
அது 6ஆம் தேதி
6ஆம் தேதி. 6ஆம் நம்பருக்காரர் எப்படி தெரியுமா?
சொல்லுவாங்களே, நிறைய சொல்லுவாங்க.
என்ன சொல்றோம்? 6ஆம் நம்பர்னு சொன்னா நிறைய ஆறை சொல்லிடுவான் எல்லாரும்.
அப்படிதான்
வாழ்க்கையில் எது நடந்தாலும் தமக்கு தாமலே ஆறை சொல்லிட்டு போய் இருப்பாங்களாம். அப்படியே ஆறு மனமே ஆறு.
அப்படிதான் நினைக்கிறோம்.
சரி, அண்ணாக்கு வந்துட்டு என் டிஎன் சப்ரஸாக வாழ்த்துக்கள். இன்னைக்கு என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, ஒருத்தவங்க வந்துட்டு எங்கே அனுப்பிட்டாங்க. இப்படி அவங்கள விட்டு இன்னைக்கு சும்மா சின்னதாக செய்கிறாங்க, போயிட்டு தங்களோட சார்பாக பரிசு கொஞ்சம் கொடுத்துட்டு வாங்கன்னு அனுப்பிட்டான். அதனால தான் நான் கொஞ்சம் பரிசு கொண்டு வந்தேன். தெரியுமா யார் கொடுத்துருந்தா? இப்போ யார் அனுப்பிட்டு தெரியுமா உங்களுக்கு?
அது திருப்ப திருப்ப சொல்ல ஒரே வாட்டி சொல்லுவோம் தான் இருக்கும், தான் இருக்கும்.
இப்போ யாரு? மனுஷியா?
வயசுதான்.
உங்களுக்கு என்ன தெரியும்? எனக்கு தானே தெரியும். என்ன கரைச்சல் என்ன கூட எல்லாம் வைக்கிறான். எனக்கு தானே தெரியும் யார் கொடுத்துரு சொல்லி. ஒரு போய் கொடுத்தான். அப்படிங்க வாங்கி பாருங்க, ஓப்பன் பண்ணி பாருங்க.
நன்றின்னு சொல்லுவோம், நன்றி.
ரெண்டு உடைச்சு பாருங்க, என்ன இருக்கு சொல்லல.
போய் கொடுத்ததா?
ஒரு போய் தான் இந்த மாதிரி சொல்லி அனுப்பிவிட்டாங்களே. ஒரு போய் தான் கொடுத்தான். ஆமா. சரி, அது சின்ன வேலை வைக்கிறது. அதுக்கு எங்க அத்தி இதயம், இந்த இதயம் இன்னும் எத்தனை காய்ந்த போய்விட்டு ஏண்டா சோகமா இருக்கு?
தெரியலடா.
நடுங்கக்கூடாது.
நல்ல காலம் பொம்புடு சொல்லல, பொம்புடு பின்னாடி பாருங்க. அந்த காலம் போய் கொடுத்தது. சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க. ரெண்டு அதிலெல்லாம் ஒன்றும் ஒட்டி இருக்காது, சும்மா அடைச்சு பாருங்க. ரைட், என்ன வந்திருக்கு?
சரி,
ஷேட், ஒரு வடிவான ஷேட் ஷேக் சொல்ல வந்திருக்குது. அப்போ நீங்கள் வந்துட்டு அவுட்டர் ஷூட்லாம் முடிஞ்சதா? வெட்டிங் அவுட்டர் ஷூட்லாம் தானே?
முடித்தான் பாக்கி
அப்போ அதை போட்டு எடுப்போம் வாங்க. சரி, அவனை வச்சிருங்க. ஷர்ட் வண்டியாக்கா பிடிச்சிருக்கா?
நல்லா இருக்கு.
சரி, ஒரு பொடியும் தானே கொடுத்தப்ப அவனுக்கு டேஸ்ட் தெரியும் தானே, என்ன எப்படி என்ன தெரியும் தானே? ரைட், இந்த சைஸ் பார்க்குறீங்களா?
இல்லை
பிரச்சனை மாற்றலாம், பிரச்சனை இல்லை. சரி, அதே மாதிரி மக்கு இருக்குது. சரி, அதுக்குள்ள இன்னொன்று இருக்குது. தர்றதுக்கு முன்னாடி யார் அந்த பொடியன் கொடுத்த பொடி நான் சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் அதையும் கொடுத்துட்டு மழை மண்டி சாப்பிட்டேன்னு. எல்லாம் சாப்பிட்டீங்களே? வாழையிலையோ இல்லாட்டி பிளேட்டு அப்போ மச்சம் என்ன வாழைனா மரக்கறி மச்சம் மண்டைக்கு சிக்கன் குருமா.
இல்ல
இவா இருக்கும் இல்லை மச்சானா இருக்கும்.
அவா நான் ஆம்பளை, நான் ஆம்பளைன்ற அல்ல கதை.
ரெட்டத்தாரா இருக்கும்.
மச்சானா என்ன மச்சானுக்கு
தீபியன் தீபியன் தீபிகன்
கேட்கல. தீபிகனா? இல்ல இல்ல, கொடுத்தவங்க பேர் எஸ்ல தோங்குது.
அவ்வளோ.
கொடுத்தவங்க பேர் எஸ்ல தோங்குது. ஏன் அவங்க இந்த சிரிக்கிறாங்க? இல்ல, தன்னை மீறி ஒருத்தன் கொடுத்துறாங்க அப்படின்னா சொல்லுங்க. எஸ்ல தோங்குது கொடுத்த ஒரு ஆம்பளை பேர். பெருசா அவங்களுக்கு பழக்கம் இல்லை. ஆனா அவன் சொன்னாங்க பெருசா க்ளோஸ் இல்லை அவரோட சொல்லித்தான் கொடுத்தான்.
அப்ப இல்லை தான் இருக்கும்.
ஆ,
வா அந்த பேரை வாப்பா.
நான் உங்களுக்கு குழுதாரனல்லா பொடி தான் கொடுத்தேன். இப்படிதான் பிடிங்க பிடிங்க. என்னப்பா நீங்க பிடிங்க, ஓப்பன் பண்ணி பாரு. எனக்கு கொஞ்சம் சுடுதண்ணி இருக்கீங்களா? ஒரு ஜோக்கு ஃபுல்லா.
உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறது எனக்கு தெரியுமே,
அதானே அவங்க சொல்றது. அப்புறம்
எனக்கு தெரியாத ஆளாவது இருக்கலாம்.
சுதானியை கொண்டாங்க பாப்பா.
அப்போ சுடுதண்ணி நான் பார்ப்போம். இந்த ஆத்து ஆடுறோமா? சரி, கிடக்கட்டுமா? சரி, இப்போ ஃப்ரேம் இருக்கு, நீங்க ஆடணும்னா தரதுக்கலாம். கடைசியா சொல்றேன், எஸ்ல தவங்க என்ன முடியுது? கொடுத்தவங்க பேர் எஸ்ல தவங்க என்ன முடியுது? டக்குன்னு சொல்லுங்க பேரு. என்ன என்ன பேர்? எஸ். இப்படி நீங்க இருப்பீங்கன்னா வந்திருக்க மாட்டேன்.
ஏன்டா அவ ஆசாக்கா கேக்குற நீ உனக்கு தெரியும்
யார் சொல்லுங்க? யாரு?
யோசிங்க.
சீலனா? அந்த அவன் சொல்றான். ஆறா சீலன்?
அப்படி கொண்டு போய் பேசுறேன்.
படிச்ச ஃப்ரெண்டு இருக்கு மேம்.
சீலனா? நான் சொல்லிட்டான் சீலன். என்னடா சுகந்தனா? அப்புறம் ஃப்ரெண்ட்ஸே இல்லையா? சில ஒரு ஃப்ரெண்ட்ஸுமே இல்லையா? மிஸ்டர் ஷியான் தான் உங்களுக்கு இவ்வளவு கொடுத்தது. என்ன சொல்ல போறீங்க அவருக்கு?
வேண்டாம்
மகனா, மருமனா, ஷியானா? எங்க நிற்கிறார்?
ராமன்
பராமன் எங்க நிற்கிறார்? அக்கா எப்படி சிரிக்கிறா? அக்கா அழா போறா சிரிச்சா. யாரு ஷியான்? பிராமகனா? உண்மையா இருக்கு அந்த பேர்ல ஷியான் ஒரு ஆள்.
ஷியான்ன்றது யாருன்னா நான் தான்.
யார் நீங்கள் தானா?
நான் தான் உங்களுக்கு பஸ்ஸில் கொடுத்தேனா, அதான் நான் கேட்டு நான் கொடுத்தேன்.
அது சரி.
ஆனால் கொடுக்க சொன்னது வேற யாரும். சரி, இனியா ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
போட்டோ
வைஃப் என்ன பர்த்டே எப்போ வருது?
10ஆம் மாதம் 28.
10ஆம் மாதம். எத்தனாம் தேதி? 28. நாலு இருக்கு என்ன? சரி,
நீங்க கூட்டிக் கொண்டு வந்து கேட்குது டிவி
என்ன கிளியர் ஆகலாம் இங்க பாப்போம். சரி, my eyes still light up every time they meet yours. I pray that flame never dies. Happy birthday, baby. யார் அந்த பேபின்னு சொல்றது?
பேபி நைஸா
சரி, அப்ப உங்களுடைய காதல் மனைவி. சரியா? இதை விட்டுருவோம் இல்லையா?
ஊத்துங்க
அவுத பரவாயில்ல.
பாபா
இல்லை சொல்லுங்க, பத்தாது. நம்ம
ஓகே
கொஞ்சம் நேரம் நினைக்கிறேன் பாப்போம்.
தரட்டும்.
இல்லை ஓகே, என்ன சரி, நீங்கள் திருமணத்தின் போது எடுத்த புகைப்படம்.
ஆ
சரி, அதை தான் மஜி மேக்கில் போட்டு அதுக்கும் ஒரு வாழ்த்து போட்டு ஹாப்பி பர்த்டே டியர்னு சொல்லி உங்களுடைய லவ், உங்களுடைய மனைவி. சரி, அப்போ உங்களுடைய மனைவி தான் இந்த மாதிரி குட்டியாக ஒரு சர்ப்ரைஸ் பண்ண ஆசைப்பட்டாங்க. ஆல்ரெடி கிஃப்ட்லாம் இருக்குது. சூப்பர். சரி, என்ன சொல்ல போறீங்க வைஃபுக்கு? என்ன சொல்ல போறீங்களா இல்லை செய்ய போறீங்களா? உங்களோட விருப்பம்.
சொல்லுங்க.
இல்ல செய்ய போறேன்னா என்ன போறேன்? ஆகும்னு தப்பாவே எனக்கு.
சரி.
என்ன அணியாது ரெண்டு வைக்கப்பட்ட.
ஆ
சரி, உங்களுடைய அன்பு காலாகாலம் தொடரட்டும். சரியா? 16 செல்வங்கள் பெற்று பெருவாழ் வாழ வாழ்த்துறோம். நிறைய பிள்ளைகள் பெற்று கலகலன்னு வீடு கலகலப்பா இருக்கணும். சரியா? என்னைக்கும் ஒத்துமையா சண்டை பிடிச்சாலும் பிடிக்காட்டியும் சரி மகிழ்ச்சியா வாழ வாழ்த்துறோம். ஹாப்பியா? சரி, போடுவோமா? ஹாப்பி பர்த்டே பாடுவோமா? கேக் வெட்டுவோமா? எதிர்பார்த்தீங்களா வைஃப் செய்வாங்க? என்ன டக்குன்னு வைஃப்னு சொன்னீங்க?
இப்பதான் எப்படி செய்வோம்?
அவ தான் அப்படி வேற யாரும் செய்ய மாட்டாங்கண்ணா. அப்படியா?
அது செய்யறதுக்கு ஆட்கள் இருக்கிறோம். இப்போதைக்கு இல்லை.
இப்போதைக்கு இல்லை. ஆனா இப்போதைக்கு இல்லை. நல்ல கதையாக எனக்கு எல்லாரும். சரி, அப்படி இருங்க, போட்டு தருவோம். Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Anna, happy birthday to you, may God bless you.
இல்ல இல்ல, அப்ப இல்ல, அப்ப இல்ல.